நெருக்கத்திலே அவரை நோக்கி கூப்பிட்டேன், விசாலத்தில் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டினார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறாரே. அப்பேற்பட்ட விசுவாசம், அந்த விசுவாசத்தோடு இந்த பாடலை பாடுவோம். எல்லாருக்கும் தெரிந்த பாடல். உற்சாகமாய் கைகளை தட்டி அவர் தோள்களை மேல, தகப்பன் தன் பிள்ளைகளை தன் தோளின் மேல சுமந்து போகிறான். எதுக்கு தெரியுமா? தன்னை தாண்டிலும் அதிக உயரத்தை அவன் காண வேண்டும் என்று சொல்லி அவன் தன்னுடைய உலக பிரகாரமான தகப்பன் தன் பிள்ளைகளை தோளில் சுமந்து காட்டுவான். பின்னாடி முன்னாடி இருக்கிறத போய் அவ்வளவு தூரத்தில் இருக்கிறத பார், நான் எட்டாத உயரத்தை நீ எட்ட வேண்டும். என் தேவனாகிய தகப்பன் சொல்லுகிறார், என்னோடு நான் நீ என்ன உன்னை நான் அடிமையின் ரூபமாய் அல்ல, என்னை வந்து உன்னை புத்திர சுவிகாரத்தின் பிள்ளையாக உன்னை நான் தத்தெடுத்திருக்கிறேனே, உன்னை என்னை பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேனே, நீ இன்னும் என்னோட நெருங்கி வர வேண்டுமே, நான் அடைகிற பரிசுத்தத்தை நீ அடைய வேண்டுமே என்று சொல்லி இந்த ஆண்டவர் என்று விரும்புகிறாரே. ஹல்லேலூயா. பாடுவோமா? அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் எனக்கு கவலை ஒண்ணுமே இல்லையே, அவர் என்னை தாங்குகிறவர். அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே, என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
அவர் யெகோவா ஈரே என்ற தேவன்,
என் தேவைகளை சந்திக்கிற தேவன். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்துக் கொள்ளப்படும்.
தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா என்ற தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
எல்லாரும் யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரப்பா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரே, உமது கோலும் தடியும் என்னை நடத்தும் ஆண்டவரே.
எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்களும் உங்களை பக்கத்தில் விழுந்தாலும் அது ஒன்றும் உங்களை அணுகாது. எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவா ஈரே எந்தன் தேவன். எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? எந்த தேவையோடு இருந்தாலும் இன்று கர்த்தருடைய பர்வதத்தை பார்த்துக் கொள்ளப்படும். எந்த வியாதியாக இருந்தாலும் இந்த நேரத்தில் என் தேவன் சுகமளிக்கிற தேவன், சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. நெருக்கத்திலே கர்த்தரையே நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. சொல்லுங்க, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்தில் என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளிலே எலித்து, ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. அவர் பக்கத்துல போய் சேர்ந்து கொள்ளுங்க. அவர் மாரோடு சேர்ந்து கொள்ளுங்க. நீங்க அசைக்கப்படுவதில்லை, ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. யெகோவா
எந்த தேவன்
ஜீசஸ் என்ன
தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
உங்களுடைய தேவைகளை சந்திக்கிற தேவன். யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன்.
தேவைகள் யாவும்
சொல்லுங்க, வாய்களை அறிக்கை பண்ணுங்க.
யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால்.
நான் கர்த்தருக்குள்
One more time. Jehovah Jireh, யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. சொல்லுங்க, வாய்களை அறிக்கை பண்ணுங்க.
யெகோவா ஈரே எந்தன் தேவன்,
பாடுங்க. தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.